மீன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே துணை போவீங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் சார்பாக பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு சார்பாக பேசுகிறது தாங்க உண்மை நியாயத்திற்கு என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் மீன ராசிக்காரங்க நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் மீன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. நீங்கள் அவங்க பண்ண முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க மீன ராசிக்காரங்க. உங்களுக்கு எப்பொழுதும் அவங்க பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய ராசி தாங்க இந்த மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், புதுசாக ஒரு சில பிரச்சனை, கஷ்டமும் தானாக உங்களை தேடி வந்து இருக்கும். மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு உங்கள் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது அப்படின்னு நிறைய மீன ராசிக்காரங்க சொல்லி இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அந்த கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட ஒன்பதாவது மாதம் முடிஞ்சு இப்போ பத்தாவது மாதத்தில் இருக்கும். இன்னும் மூன்று மாதம். இந்த மூன்று மாதம் எப்படிப்பட்ட நிகழ்வு எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைமில் உங்களுக்கு சனி பகவான் வந்து மீன ராசிக்கு வீட்டில் தாங்க இருக்கார். இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் திரும்பி கும்பராசியில் திரும்பி ரிட்டன் ஆகி போவார் அப்படிங்கிறது எப்படியும் இப்போ நிறைய நிலைமைகள் மாறி இருக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது சனி பகவான் உங்கள் வீட்டில் வந்திருக்காரு. நிறைய கஷ்டமும் துன்பமும் மட்டுமே மீன ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலாக சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து நல்ல தொடக்கங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக நடக்க போகுது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய சனி வைக்கிற பெயர்ச்சியால் ஸ்டார்ட் ஆக போகுதா அதனால் சனியுடைய வக்கிர பெயர்ச்சி சனி தெரிஞ்சும் கூட இனி வரக்கூடிய நாட்கள் இத்தனை நாட்கள் வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாக ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு. அதாவது நல்லது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதுதாங்க சனியுடைய வக்கிர பெயர்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சுக்கிர பெயர்ச்சியோடைய ஸ்டார்ட் ஆகியதால் இனி மீன ராசிக்காரங்க மட்டும் அக்டோபர் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வருட கிரகணங்கள் மாற்றங்கள் இருக்கிறதால ஒட்டுமொத்த சுக்கிர பெயர்ச்சியும் பல பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. சுக்கிரன் உச்சத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னாலே அது ஒரு நல்ல நிலைமையாக தான் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இனி பலன் கிடைக்க போகுது. நீங்கள் குரு பகவான் ராசி அதிபதியாக கொண்டிருப்பதால் குரு பகவான் மீன ராசிக்கு மட்டும் இது வரைக்கும் எதுவுமே பண்ணுறல. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த அக்டோபர் மாதத்தில் எட்டாம் வீ எட்டாம் வீட்டுக்கு வரப்போகிறாரு. அவர் வந்து ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலனும் உங்களுக்கு முழுவதுமாக கொடுக்க போகிறார். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் பொருளாதாரம் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு உயர் வரப்போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு இருபத்தி ஆறு தொடக்கத்தில் நீங்கள் நினைத்து பார்க்காத உயர்ந்த இடத்திற்கு போக போகிறீங்க. அந்த அளவிற்கு குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைச்ச வேலை பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக குடும்ப கஷ்டத்திற்காக வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை, ஒரு அரசாங்க வேலை, ட்ரை ப்ரைவேட் ஜாப் இல்லை ஐடி ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலை, நீங்கள் ஆசைப்பட்ட வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த ரொம்ப நாட்களுடைய பலன்கள் இப்போ உங்களுக்கு விரைவில் சாதகமாக தீர்ப்பு வரப்போகுது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருப்பதால் இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, உங்களுக்கு நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க.
ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வந்த நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கம்பெனியில் நல்ல ஒரு ஹை லெவலில் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு, இனி வார்த்தை மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. என் நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். உங்களுக்கு குடும்பத்தில் நெருக்கடிகள் வெளி இருந்து முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளிடமிருந்து சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கள் முடி கடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படிங்கிறது மீன ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் கஷ்டங்களும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கும். ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா அவங்களுக்கு முப்பது முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது வயது வரைக்குமே திருமண நிலை அப்படிங்கிறது அடையாமல் இருந்திருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய நாளாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமையப்போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த மீன ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் அப்படிங்கும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அப்படி நிறைய நபர்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது. குழந்தை பாக்கியத்தை ஏங்கிய மீன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வரா மூணு நாங்கள் வாரத்தில் மூணு நாட்கள் முருகன் கோவிலுக்கு போகிறோம், நாங்கள் வாரத்தில் இத்தனை நாள் இத்தனை தீபங்கள் ஏற்றுகிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விரைவாக உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி உண்டாக போகுது. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. அதையெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழும் காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது மீன ராசி தாங்க. மீன ராசிக்காரங்களுக்கு நல்லா லவ் பண்ணி இருப்பீங்க. திடீர்னு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலியமாக உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படிங்கிறது பெற்றோர்கள் உங்களுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தடையில்லாமல் உங்கள் குடும்பத்தால் உங்களுக்கு செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் முன்னேற்றம் உங்களுக்கு அதிகமாகும். சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது என நினைச்ச வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாரும் வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற நிப சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்கள் வீட்டில் நடக்க போகுதுங்க. நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலமாக கடந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்ட கடன் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நீங்கள் நிவர்த்தி அடைய போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, உங்கள் உறவுகள் உங்களுக்கு எதிராக துரோகிகளாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இருந்தாலும் கூட இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய உறவு, புதிய காதல், புதிய நபர்கள் எல்லாமே, பழக்க வழக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதன் மூலம் தொழில் விருத்தி அடையும், குடும்பத்தில் விருத்தி, இது எல்லாமே வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரகசியத்தையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. அப்படி ஷேர் பண்ணால் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.